ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்டார்டிங்கே வந்து ஸ்வீட்டோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏன்னா இன்றைக்கி என்னோடய குட்டி பாப்பாவோட பர்த்டே ஃபங்க்ஷன். ஸோ வந்துட்டு மார்னிங் வந்துட்டு ஃபஸ்ட்டு கேசரி பண்ணிடலான்ட்டு ஒரு கடாயில் வந்துட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு நெய் ஊற்றிட்டுங்க. அதில் ரவா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், வாசம் வர வரலும். நான் வந்து 1 கப் வந்து ரவா எடுத்திருக்கேன். ஐ மீன் 1 டம்ளர் ரவா எடுத்திருக்கேன். 1 டம்ளர் ரவைக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. அதோட சர்க்கரை அளவு வந்துட்டு 3/4 கப் சர்க்கரை. ஒரு ரொம்ப தித்திப்பாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம 1 கப் உருளை சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரவை வந்து வறுபட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். நல்லா வறுத்தெடுத்துக்கலாம், அந்த வாசம் வரும். நான் காமிச்சு நீங்கள் எந்த கிளாஸ் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸில் வந்துட்டு 1 கப் எடுத்திருக்கேன். எனக்கு ஒன்றும் ஸ்வீட் அவங்களுக்கு பிடிக்காது. சரி பர்த்டே நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்யணுன்ட்டு சரி கேசரி செஞ்சிடலான்னு கேசரி செஞ்சிட்ருக்கேங்க. இப்போ வந்து ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து 1 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி சொல்லியிருந்தேன்னா, ஸோ 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா ரவையை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அது நல்லா வெந்துடும். அந்த ரவை வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணோங்க. 3/4 கப் நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கூட சிலர் போடுவாங்க, ரொம்ப சுகர் அதிகமாக சாப்பிடுவாங்க. இது வந்து நார்மலாக சாப்பிட்றதுனால நான் 3/4 கப் எடுத்திருக்கேங்க. இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுகர் நல்லா கரைஞ்சி வந்துடும். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஒயிட்டாகவே விட்டுடலாம். கேசரினாவே நமக்கு ஃபுட் கலர் இருந்தால் தாங்க அது கேசரி மாதிரி இருக்கும். இதுவே வந்து பால் கேசரியும் பண்ணலாம். அது ஒயிட் கலரில் தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றியும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அது நான் எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்னா சாய்பாபா கோயிலில் வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ ஃபுட் கலர் ரவை வெந்துருச்சு, சர்க்கரையும் கலந்து விட்டுட்டோம். இப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியாச்சு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து நெய்யில் வந்து முந்திரி அண்டு திராட்சை இதை ஆட் பண்ணி விட்டுட்டோம். வறுத்து இதில் கொட்டிட்டோம்னா நமக்கு கேசரி வந்து ரெடி ஆயிருங்க. இதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த உப்புலேயே அந்த சர்க்கரையிலே வந்து அந்த உப்பை ஆட் பண்ணி தான் நான் போட்டேன், அதை சொல்ல மறந்துட்டாங்க. நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரவை வந்து நமக்கு வெந்துருச்சு, சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம நெய்யில் வந்துட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து கொட்டிக்கலாங்க. அதுக்கு ஒரு குட்டி கடாயில் நெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நெய் காஞ்சதையும் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்தது திராட்சை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கேசரியில் வந்துட்டு ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான டேஸ்டியான கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நெய் ஊற்றுனதையும் நம்ம இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து பூரினா ரொம்ப பிடிக்கும். சரி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சிடலான்னு ஃபஸ்ட்டு கேசரி செஞ்சு எடுத்து வச்சுட்டு பூரிக்கு வந்து மசாலா தாளிச்சிட்டு ரெடி பண்ணிட்டேன். குக்கரில் வந்து கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, கடுகு அண்ட் கடலைப்பருப்பு. பூரிக்கு வந்து மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான். ஸோ அது பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா தான் காரத்துக்கு எடுத்திருக்கேன். வேறு எந்த வர மிளகா எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. கருவேப்பிலை, இது ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுறணும். ஆல்ரெடி கிழங்குலேயும் நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். ஸோ வந்து உப்பு பார்த்து போட்டுக்கணுங்க. நான் வந்து கிழங்குக்கு வந்து இந்த தக்காளியோட டேஸ்ட்டு வந்து ஹாஃப் தக்காளி ஆட் பண்ணுவேன். அது புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, ஆனால் வந்துட்டு அந்த தக்காளியோட டேஸ்ட் இதில் கொஞ்சம் இறங்கணுங்கிறதுக்காக ஹாஃப் தக்காளி மட்டும் போடுவாங்க. வெங்காயம் வதங்கினதையும் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது ஹாஃப் தக்காளி தான் போட்டேன். குட்டி தக்காளியில் ஹாஃப் தக்காளி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு அதையும் அதிலே போட்டு அரைச்சிட்டேன். அதனால தான் இஞ்சி பூண்டு வந்து அந்த கலரில் இருக்குது. ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச கிழங்க வந்து நல்லா மசிச்சு வச்சுருக்காங்க. அதையும் வந்து இதில் போட்டு இந்த எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். இதுக்கு எந்த மிளகாத்தூள், எந்த மசாலா எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் வந்துட்டு உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவேன், அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக வந்து குழம்பு வந்து திக்னஸாக வரணுங்கிறதுக்காக பொட்டுக்கடலை வந்து 2 ஸ்பூன் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி தண்ணி ஊற்றி அதை கரைச்சி வச்சுட்டு லாஸ்ட்டாக ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பூரி குருமா வந்து நமக்கு திக்னஸ் கிடச்சிரும். இப்போ இந்த கிழங்கு நல்லா வந்து எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு நம்ம எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு இது கொதிக்கிட்டோங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். ஒரு சிலர் வந்து கடலை மாவு கூட ஊற்றுவாங்க. நான் வந்து பொட்டுக்கடலை தாங்க போடுவேன். ஒரு சிலர் தக்காளியும் ஆட் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த தக்காளி டேஸ்ட் லைட்டாக பிடிச்சனால நான் தக்காளி ஆட் பண்ணிப்பேன். இப்போ அந்த பொட்டுக்கடலை கரைச்சி வச்சதையும் நம்ம இதில் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுன்னா நம்மளோட பூரி கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நைட்டு வந்து ராகி இட்லிக்கு ராகி அரிசி ஊற வச்சுருந்தாங்க. அதோட மெஷர்மெண்ட் வந்து ஒரு கப்பு, அந்த ஒரு கப்புலேயே எல்லாத்தையும் சொல்லிடுறேன். 2.5 கப்பு இட்லி அரிசி, 2.5 கப்பு ராகி, 1 கப் உளுந்து, 4 வெந்தயம் போட்டு நைட்டே நல்லா கழுவி ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சு மாவு ஆட்டிட்டு சரி அதையும் சைட் பை சைடாக கரைச்சி எடுத்து வச்சுட்டோம். நைட்டு ராகி இட்லி ஊற்றிக்கலான்ட்டு கரைச்சி எடுத்து வச்சாச்சு. மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு சாதம், பாசிப்பருப்பு குழம்பு, கேசரி காலையில் பண்ணதே மீதி இருந்தது, ரசங்க, அப்புறம் வரவு வச்ச தயிர். மதியத்துக்கு தான் லஞ்ச். பாசிப்பருப்பு வந்து எங்கள் மாமியார் கடைஞ்சாங்க. நான் ஆப்வியஸ்லி சொல்லியிருக்கேன் வீடியோஸில், மாமியார் பாசிப்பருப்பு கடைஞ்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் என்னோடய சேனலில். மாவு காலையில் ஆட்டி வச்சது நைட்டு டின்னருக்கு வந்து புளிச்சிருச்சுங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இட்லி துணியை வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டேன் ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி. அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் வரும்னு சொல்லுவாங்க, அதுக்காக போட்டு வச்சுருவேன். தண்ணி ஊற்றி நல்லா காஞ்சது மூடி வச்சிடலாம். காஞ்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சோம்னா நமக்கு வந்து 15 மினிட்ஸ்லேயே சீக்கிரம் வெந்துடும். அதனால் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி காஞ்சதையும் இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் வந்துட்டு மாவு ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம். சரி மதியம் பாசிப்பருப்பு குழம்பு கொஞ்சோண்டு மீதி இருந்தது. சரி அதுக்குள்ளே தேங்காய் சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னு தேங்காய், கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்குங்க, அப்புறம் பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி, வந்து முக்கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே தேங்காய் அதிகமாகவும் பொட்டுக்கடலை கம்மியாக தாங்க போடுவேன். ஒரு சிலர் வந்து ஈக்குவலாக எடுப்பாங்க. எனக்கு என்னமோ பொட்டுக்கடலை அதிகமாக போட்டால் பிடிக்காது. உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோடய வீடியோஸ், என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ராகி இட்லியும் நைட்டு டின்னருக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you.